வணக்கம்.
வணக்கம்.
யாழ் மறை அலை தொலைக்காட்சியின் CATHOLIC செய்திகள். செய்தி ஆசிரியர் அருட்தந்தை ANTON STEPHEN. செய்திகளுடன் இணைந்திருப்பவர்கள் DILANI EDWARD NATHAN,
சுதாஷினி பிரபாகரன்.
விரிவான செய்திகளுக்கு செல்லும் முன் தலைப்புச் செய்திகள். ஆயுதங்களுடன் ஒருவர் மற்றவரை அன்பு செய்ய முடியாது. முனைவர் அந்திரேயா தொர்னியெல்லி.
திருத்தந்தை பிரான்சிஸ் அவர்களின் உடல் நிலையில் சீரான முன்னேற்றம். திருப்பீட தகவல் தொடர்பகம்.
இலங்கை இந்திய அரசுகளுடன் இணைந்து இலங்கை இந்திய திருஅவைகள் மீனவர் பிரச்சினைகளை தீர்க்க முன்வர வேண்டும். சிவகங்கை மறை மாவட்ட ஆயர்.
கச்சதீவு புனித அந்தோனியார் திருவிழாவில் இலங்கை மற்றும் இந்தியாவிலிருந்து 9000க்கும் அதிகமான மக்கள் பங்கேற்பு.
கலை கலாச்சார பவனியுடன் நல்லூர் சுவாமி ஞான பிரகாசரின் பிறப்பின் முப்பொன் விழா ஆண்டு அங்குரார்ப்பணம்.
MANNAR மறைமாவட்டத்தின் புதிய குருமுதல்வர் அருட்தந்தை தமிழ்நேசன்.
புனித பத்திரிசியார் கல்லூரியின் 175வது ஆண்டு அங்குரார்ப்பண நிகழ்வில் 3500க்கும் அதிகமானோர் இணைந்து மாபெரும் நடைபவனி. விரிவான செய்திகள். மிகவும் நியாயமான பாதுகாப்பான சமூகத்தை நாம் உருவாக்க விரும்பினால் ஆயுதங்கள் நம் கைகளிலிருந்து கீழே விழ நாம் அனுமதிக்க வேண்டும் எனவும், ஒருவரின் கையில் இருக்கும் ஆயுதங்களுடன் ஒருவர் மற்றவரை அன்பு செய்ய முடியாது எனவும் திருப்பிட சமூக தொடர்பு துறையின் செய்தி பிரிவு தலைவர் முனைவர் அந்திரேயா தொர்னியெல்லி அவர்கள் தெரிவித்துள்ளார். கடந்த 15ஆம் தேதி சனிக்கிழமை VATICAN செய்திகளின் ஆசிரியர் பக்கத்தில் ஆயுதமயமாக்கல் அணு ஆயுதம் என்ற கருத்தில் தனது கருத்துக்களை வெளியிட்டுள்ள முனைவர் அந்திரேயா தொர்னியெல்லி அவர்கள், ஆயுதங்களுக்கு நம்மை ஒப்படைத்து உரையாடலை தவிர்க்கும் போது ஆயுதங்கள் உயிரிழப்புகளையும் அழிவையும் ஏற்படுத்துவதற்கு முன்பே தீய கனவுகளை உருவாக்கும் திறன் கொண்டவை என்பதை நாம் மறந்து விடுகிறோம் என்று, ஆயுதங்கள் அதிகப்படியான செலவை ஏற்படுத்தி ஒன்றிப்பையும் பயனுள்ள பணிகளையும் தடுத்து மக்களின் உளவியலை சிதைக்கின்றன என்றும் தெரிவித்துள்ளார். அத்துடன் CATHOLIC திருஅவை மக்கள் மற்றும் நாடுகளிடையே அமைதியை வளர்ப்பதற்கான முடிவில் மாற்ற முடியாத அளவிற்கு உறுதியாக உள்ளது என்றும், கடவுளுக்கு முன்பாகவும் இந்த பூமியின் அனைத்து ஆண்கள் மற்றும் பெண்கள் முன்பாகவும் அமைதிக்காக உழைக்க கடமைப்பட்டிருப்பதாகவும் உணர்கிறது என்று 6 ஆண்டுகளுக்கு முன்பு திருத்தந்தை பிரான்சிஸ் அவர்கள் நாகசாகி திருத்தூது பயணத்தின் போது வலியுறுத்திய கருத்துக்களையும் இச்செய்தியில் குறிப்பிட்டுள்ளார். அத்துடன் திருத்தந்தை பிரான்சிஸ் அவர்களின் உடல்நிலையில் சீரான முன்னேற்றம் காணப்படுகிறது எனவும், அவரது உடல்நிலை மீண்டும் பழைய நிலைக்கு திரும்ப சில காலம் தேவைப்படும் எனவும் திருப்பிட தகவல் தொடர்பகம் செய்தி வெளியிட்டுள்ளது. கடந்த 14ஆம் தேதி வெள்ளிக்கிழமை திருத்தந்தையின் உடல்நிலை குறித்து வெளியிட்ட அறிக்கையிலேயே மேற்கண்டவாறு தெரிவித்துள்ள திருப்பிட தகவல் தொடர்பகம், ஏறக்குறைய ஒரு மாதம் மூச்சு குழாய் அழற்சி நோய் சிகிச்சைக்கென மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டிருக்கும் திருத்தந்தை பிரான்சிஸ் அவர்களின் உடல்நிலை மிக மெதுவாகவே முன்னேற்றமடைந்தால் இது நேர்மறையான முன்னேற்றத்தை வெளிப்படுத்துகிறது என எடுத்துரைத்துள்ளது.
இலங்கை இந்திய அரசுகளுடன் இணைந்து இலங்கை இந்திய திருஅவை மீனவர் பிரச்சினைகளை தீர்க்க முன்வர வேண்டும் என சிவகங்கை மறைமாவட்ட ஆயர் அவர்கள் அழைப்பு விடுத்துள்ளார். கச்சதீவு யாத்திரை தல திருவிழாவிற்கு வரலாற்றின் முதல் தடவையாக இந்திய நாட்டிலிருந்து வருகை தந்திருந்த சிவகங்கை மறைமாவட்ட ஆயர் பேரருட்தந்தை லூர்த் ஆனந்த் அவர்கள் கடந்த வெள்ளிக்கிழமை கச்சதீவு புனித அந்தோனியார் திருத்தலத்தில் வைத்து மறையலை தொலைக்காட்சிக்கு வழங்கிய பிரத்யேக பேட்டி ஒன்றில் மேற்கண்டவாறு அழைப்பு விடுத்துள்ளார். இப்பேட்டியில் மேலும் அவர் தெரிவிக்கையில், இத்திருவிழாவில் தான் கலந்து கொள்வதையிட்டு பெரும் மகிழ்ச்சி அடைவதாகவும் தனது இப்பயணம் இலங்கையில் உள்ள தமிழ் மறை மாவட்டங்களுடன் நல்லுறவை மேம்படுத்துவதை நோக்கமாக கொண்டுள்ளதெனவும் குறிப்பிட்டுள்ளார். அவர் மேலும் தெரிவிக்கையில், தான் 4 தமிழ் மறை மாவட்டங்களையும் தரிசித்து ஆயர்கள் குருக்களுடன் உரையாடியதாகவும், குறிப்பாக யாழ் மறைமாவட்ட ஆயர் பேரருட்தந்தை JUSTIN ஞானப்பிரகாசம் அவர்களுடன் இலங்கை இந்திய மீனவர்கள் தொடர்பாக விரிவாக ஆராய்ந்ததாகவும் தெரிவித்தார்.
யாழ்ப்பாண தமிழ்ச்சங்கம், யாழ் மறை மாவட்டம் மற்றும் யாழ் மாகாண அமலமரி தியாகிகள் இணைந்து முன்னெடுத்த நல்லூர் சுவாமி ஞானப்பிரகாசரின் பிறப்பின் முப்பொன் விழா ஆண்டு அங்குரார்ப்பண நிகழ்வு 13ஆம் தேதி கடந்த வியாழக்கிழமை அச்சுவேலியில் நடைபெற்றது. தமிழ்ச்சங்க இணைத் தலைவர் அருட்தந்தை ஜெரோ செல்வநாயகம் அவர்களின் தலைமையில் நடைபெற்ற இந்நிகழ்வில் கலை பண்பாட்டு பேரணியும் தொடர்ந்து புனித திரேசா கல்லூரி மண்டபத்தில் அரங்க நிகழ்வுகளும் இடம்பெற்றன. கலை பண்பாட்டு பேரணி அச்சுவேலி பேருந்து நிலையத்தில் இருந்து ஆரம்பமாகி அச்சுவேலி புனித திரேசா கல்லூரியை சென்றடைந்தது. இப்பேரணியில் யாழ் புனித பத்திரிசியார் கல்லூரி, இளவாலை புனித ஹென்றி அரசர் கல்லூரி, யாழ் திருக்குடும்ப கன்னியர் மடம் தேசிய பாடசாலை, இளவாலை திருக்குடும்ப கன்னியர் மடம், மானிப்பாய் புனித அன்னாள் பாடசாலை, அச்சுவேலி மகா வித்தியாலயம், அச்சுவேலி புனித திரேசாள் மகளிர் கல்லூரி, யாழ் புனித மரியாள் வித்தியாலயம் ஆகிய பாடசாலைகளை சேர்ந்த மாணவர்களின் கலாச்சார நடன அளிக்கைகளுடன் நாதஸ்வர இசை மற்றும் குதிரையாட்டம் என்பனவும் இடம்பெற்றன. தொடர்ந்து நடைபெற்ற அரங்க நிகழ்வுகளில் யாழ்மறை மாவட்ட ஆயர் பேரருட் தந்தை JUSTIN ஞானப்பிரகாசம் அவர்கள் கலந்து ஆசியுரை வழங்கியதுடன் யாழ்ப்பாண தமிழ்ச்சங்க பெரும் தலைவரும் யாழ் பல்கலைக்கழக வாழ்நாள் பேராசிரியருமான திரு சண்முகதாஸ் அவர்கள் வாழ்த்துரையையும், தமிழ்ச்சங்க தலைவரும் யாழ் பல்கலைக்கழக பின்பட்ட படிப்புகள் பீட பீடாதிபதியுமான பேராசிரியர் திரு வேல்நம்பி அவர்கள் தொடக்க உரையையும், யாழ் பல்கலைக்கழக வாழ்நாள் பேராசிரியர் அருட்தந்தை பிளேந்திரன் அவர்கள் சிறப்புரையும் வழங்கினார். இந்நிகழ்வுகளில் யாழ்மறை மாவட்ட குருமுதல்வர் அருட்தந்தை ஜெபரட்னம், சங்க பொதுச் செயலாளர் திரு சந்திர மௌலீசன் லலிசன், தமிழ்ச்சங்க உறுப்பினர்கள், அருட்தந்தையர்கள், அருட்சகோதரிகள், அதிபர்கள், ஆசிரியர்கள் மற்றும் பொதுமக்கள் என பலரும் பங்கு பெற்றிருந்தனர்.
கச்சதீவு புனித அந்தோனியார் தவக்கால யாத்திரை தல வருடாந்த திருவிழா நெடுந்தீவு பங்குத்தந்தை அருட்தந்தை பத்திநாதன் அவர்களின் ஒழுங்குபடுத்துதலில் 15ஆம் திகதி சனிக்கிழமை நேற்றைய தினம் நடைபெற்றது. 14ஆம் திகதி வெள்ளிக்கிழமை கொடியேற்றத்துடன் வழிபாடுகள் ஆரம்பமாகி திருச்செபமாலை, சிலுவை பாதை தியானம், திருப்பலி என்பவற்றுடன் நற்கருணை ஆராதனையும் புனிதரின் திருச்சுரூப பவனியும் இடம்பெற்றன. தொடர்ந்து சனிக்கிழமை காலை திருவிழா திருப்பலி இடம்பெற்றதுடன் திருப்பலியை இந்திய நாட்டின் சிவகங்கை மறைமாவட்ட ஆயர் பேரருட்தந்தை லூர்து ஆனந்த் அவர்கள் தலைமை தாங்கி ஒப்புக் கொடுத்தார்.
இவ்வழிபாடுகளில் யாழ் மறைமாவட்ட குருமுதல்வர் அருட்தந்தை ஜெபரட்னம், யாழ் மாவட்ட அரச அதிபர், இந்திய துணை தூதுவர், கடற்படை உயர் அதிகாரிகள், அருட்தந்தையர்கள், அருட்சகோதரிகள், இலங்கை மற்றும் இந்தியாவிலிருந்து வருகை தந்த 9000க்கும் அதிகமான பக்தர்கள் பக்தியுடன் பங்கு பெற்றிருந்தனர்.
யாழ் புனித பத்திரிசியார் கல்லூரி ஆரம்பிக்கப்பட்டதன் 175வது ஆண்டு அங்குரார்ப்பண நிகழ்வு கடந்த 14ஆம் தேதி வெள்ளிக்கிழமை நடைபெற்றது. கல்லூரி அதிபர் அருட்தந்தை திருமகன் அவர்களின் ஒழுங்குபடுத்தலில் நடைபெற்ற இந்நிகழ்வில் கல்லூரி கொடியேற்றப்பட்டு புனித பத்திரிசியார் சிலைக்கு மாலை அணிவிக்கப்பட்டு கல்லூரி கொடி ட்ரோன் வானூர்தியில் பறக்கவிடப்பட்டு பாடசாலை கீதம் இசைக்கப்பட்டு பட்ரிஷியன் நடைபவனி ஆரம்பித்து வைக்கப்பட்டது. இப்பவனி புனித பத்திரிசியார் வீதியில் ஆரம்பமாகி யாழ் பிரதான வீதியூடாக பஸ்டியன் சந்தியை வந்தடைந்து யாழ் வைத்தியசாலை வீதியூடாக நகரத்தின் மையமான மணிக்கூட்டு கோபுர வீதியின் வழி யாழ் பொது நூலகத்திற்கு சென்றடைந்து அங்கு அருட்தந்தை லோங் அவர்களின் சிலைக்கு மலர் மாலை அணிவிக்கப்பட்டு ட்ரோன் மூலமாக மலர் தூவப்பட்டது. அருட்தந்தை லோங் அவர்களின் சிலைக்கு அமலமரி தியாகிகள் சபை மூத்த குருவாகிய அருட்தந்தை லூயிஸ் பொன்னையா அவர்கள் மாலை அணிவித்தார். தொடர்ந்து இப்பவனி யாழ் பிரதான வீதியூடாக மடத்தடி சந்தியை வந்தடைந்தது. அங்கு தமிழ் தூது தனிநாயகம் அவர்களின் சிலைக்கு மலர் மாலை அணிவிக்கப்பட்டு அங்கிருந்து இப்பவனி கல்லூரியை சென்றடைந்தது. பாடசாலை மாணவர்களின் பேண்ட் அணிவகுப்புகள், இல்ல கொடிகள் தாங்கிய அணிவகுப்புகள், விளையாட்டு அணிகள், கலாச்சார ஊர்திகள், இன்னியம், மேலைத்தேய கிளைத்தேய இசைக்குழுக்களின் ஊர்திகள், சாரணர், கேடேட், சென்ட் ஜோன்ஸ் ஆம்புலன்ஸ், வெளிநாட்டு கிளைகளின் கொடிகளுடன் இணைந்த பழைய மாணவர்கள், கோலாட்டம், கும்மி, கரகாட்டம், காவடி, ஒயிலாட்டம் போன்ற கலாச்சார குழுக்கள் போன்றவருடன் இணைந்த இம்மாபெரும் பேரணியில் மாணவர்கள், பழைய மாணவர்கள், பெற்றோர்கள், நலன் விரும்பிகள் என 3500க்கும் அதிகமானவர்கள் பங்கு பெற்றிருந்தனர். பவனியின் இறுதியில் அதிபர் அவர்களின் தலைமையில் கல்லூரி வளாகத்தில் நடைபெற்ற நிகழ்வில் யாழ் மறை மாவட்ட ஆயரும் கல்லூரி முகாமையாளருமான பேரருட் தந்தை JUSTIN ஞானப்பிரகாசம் அவர்கள் கலந்து ஜூபிலி ஆண்டு சிறப்பு மலரை வெளியீடு செய்து 175ஆம் ஜூபிலி ஆண்டை அங்குரார்ப்பணம் செய்து வைத்தார். தொற்றா நோய்க்கான விழிப்புணர்வு எனும் தொனிப்பொருளில் முன்னெடுக்கப்பட்ட இந்நடைப்பவனியின் இறுதியில் பழைய மாணவர்களின் ஒரு வருட அணியினர் பவனி சென்ற வீதியை துப்புரவு செய்யும் பணியில் ஈடுபட்டிருந்தமையும் இங்கு குறிப்பிடத்தக்கது.
MANNAR மறைமாவட்டத்தின் புதிய ஆயராக பேரருட்தந்தை ஞானப்பிரகாசம் அவர்கள் பொறுப்பேற்று தமது பணியை ஆரம்பித்துள்ள நிலையில் மறைமாவட்டத்தின் குருக்களுக்கான சில பணிமாற்றங்கள் நடைபெற்றுள்ளன. குரு முதல்வராக அருட்தந்தை தமிழ்நேசன் அவர்களும் நிதியாளராக அருட்தந்தை சுரேந்திரன் ரெவல் அவர்களும் புதிய ஆயரினால் நியமிக்கப்பட்டுள்ளனர். குரு முதல்வராக நியமனம் பெற்றுள்ள அருட்தந்தை தமிழ்நேசன் அவர்கள் 1997ஆம் ஆண்டு குருவாக திருநிலைப்படுத்தப்பட்டு மறைமாவட்டத்தின் பல இடங்களிலும் பணியாற்றியதுடன் 10க்கும் அதிகமான நூல்களை எழுதியுள்ளதுடன் பல சர்வதேச தமிழ் மாநாடுகளில் பங்கு பெற்றியுள்ளமை இங்கு குறிப்பிடத்தக்கது.
தேசிய திருவழிபாட்டு மாநாடு வருகிற புரட்டாதி மாதம் கண்டியில் நடைபெறவுள்ள நிலையில் இதற்கான ஆயத்தங்கள் மறைமாவட்ட ரீதியாக முன்னெடுக்கப்பட்டு வருகின்றன.
யாழ் மறை மாவட்டத்தில் மறை மாவட்ட திருவழிபாட்டு ஆணைக்குழு இயக்குநர் அருட்தந்தை தயாகரன் அவர்களின் ஒழுங்குபடுத்தலில் மறைக்கோட்ட ரீதியாக நடைபெற்று வரும் இவ்வாயத்த செயலமர்வுகள் கடந்த 10ஆம் 13ஆம் திகதிகளில் யாழ்ப்பாணம் மற்றும் கிளிநொச்சி மறைக்கோட்டங்களில் நடைபெற்றன. 10ஆம் திகதி கடந்த திங்கட்கிழமை யாழ் மறைக்கோட்ட இணைப்பாளர் அருட்தந்தை கமல்ராஜ் அவர்களின் ஒழுங்குபடுத்தலில் மறைக்கோட்ட முதல்வர் அருட்தந்தை ஜெரோ செல்வநாயகம் அவர்களின் தலைமையில் பேராலய மண்டபத்தில் நடைபெற்ற இந்நிகழ்வில் யாழ் மறை மாவட்ட அகவொளி குடும்ப நல நிலைய இயக்குநர் அருட்தந்தை மனுவேல் பிள்ளை டேவிட் அவர்கள் கலந்து நற்கருணை நம்பிக்கையின் மறைப்பொருள் எனும் தலைப்பிலும் அமலமரி தியாகிகள் சபை அருட்தந்தை ஜீவேந்திரா போல் அவர்கள் நற்கருணை ஒரு கொண்டாட்டம் எனும் தலைப்பிலும் கருத்துரைகள் வழங்கினர். தொடர்ந்து கலந்துரையாடலும் மறைமாவட்ட திருவழிபாட்டு மாநாட்டில் பங்கேற்க உள்ள பிரதிநிதிகள் தெரிவும் இடம்பெற்றன. இந்நிகழ்வில் அருட்தந்தையர்கள், அருட்சகோதரிகள், யாழ் மறைக்கோட்ட பங்குகளின் பிரதிநிதிகள் என 65 வரையானவர்கள் பங்கு பெற்றிருந்தனர். அத்துடன் 13ஆம் தேதி வியாழக்கிழமை கிளிநொச்சி புனித திரேசாள் ஆலயத்தில் இணைப்பாளர் அருட்தந்தை அஜித் சுலக்ஷன் அவர்களின் ஒழுங்குபடுத்தலில் மறைக்கோட்ட முதல்வர் அருட்தந்தை பெனட் அவர்களின் தலைமையில் நடைபெற்ற இந்நிகழ்வில் அமலமரி தியாகிகள் சபை அருட்தந்தை ஜீவேந்திரா போல் அவர்கள் கலந்து நற்கருணை ஒரு கொண்டாட்டம் எனும் தலைப்பில் கருத்துரை வழங்கினார். கருத்துரையை தொடர்ந்து கலந்துரையாடலும் மறை மாவட்ட திருவழிபாட்டு மாநாட்டில் பங்கேற்க உள்ள பிரதிநிதிகள் தெரிவும் இடம்பெற்றன. இந்நிகழ்வில் கிளிநொச்சி மறைக்கோட்ட பங்குகளின் பிரதிநிதிகள் என 50 வரையானவர்கள் பங்கு பெற்றிருந்தனர். இந்நிகழ்வுகளில் மறை மாவட்ட திருவழிபாட்டு ஆணைக்குழு இயக்குநர் அருட்தந்தை தயாகரன் அவர்கள் கலந்து திருவழிபாட்டு ஒழுங்குமுறைகள் தொடர்பாகவும் செப்டம்பர் மாதம் கண்டி மறை மாவட்டத்தில் நடைபெறவுள்ள தேசிய திருவழிபாட்டு மாநாடு மற்றும் மே மாதம் யாழ் மறை மாவட்டத்தில் நடைபெறவுள்ள மறை மாவட்ட திருவழிபாட்டு மாநாடு அதற்கான ஆயத்த செயற்பாடுகள் தொடர்பான விளக்க உரையையும் வழங்கியிருந்தார்.
இவ்வாரத்தில் கொண்டாடப்படும் விழாக்களும் நினைவு கூறப்படும் புனிதர்களும்.
பங்குனி மாதம் 17ஆம் தேதி திங்கட்கிழமை ஆயரான புனித பேட்ரிக் நினைவு நாள். பங்குனி மாதம் 18ஆம் தேதி செவ்வாய்க்கிழமை ஆயரும் மறைவில்லனருமாகிய ஜெருசலேம் நகர் புனித சிறில் நினைவு நாள். பங்குனி மாதம் 19ஆம் தேதி புதன்கிழமை புனித கன்னிமரியாவின் கணவர் ஜோசேப்பு பெருவிழா.
இவ்வாரத்தில் இப்புனிதர்களை நினைவு கூர்ந்து இவர்கள் எமக்கு விட்டுச் சென்ற வாழ்வின் படிப்பினைகளை பின்பற்றி எமது நம்பிக்கை வாழ்வில் உறுதி கொள்வோம்.
செய்திகள் தொடர்கின்றன.
தமிழ் பேசும் சமூகங்களின் அறிவு தொகுதிகளை எண்ணிமப்படுத்தி அனைவருக்கும் கிடைக்கச் செய்யும் நோக்கில் இலங்கை நூலக நிறுவனம் பல செயற்பாடுகளை முன்னெடுத்து வருகின்றன. இதன் ஒரு அங்கமாக வட இலங்கை மருத்துவ வரலாற்றை ஆவணமாக்கும் செயற்றிட்டத்தின் கீழ் யாழ்ப்பாண பிராந்தியத்தில் மருத்துவ பணியாற்றிய கிறிஸ்தவ மிஷனரி சபைகள் தொடர்பான தகவல்களையும் ஆலோசனைகளையும் பெற்றுக்கொள்ளும் நோக்கோடு அதற்கு பொறுப்பான ஆய்வாளர் உஷாலினி சபானந்தம் அவர்கள் யாழ் மறைமாவட்ட ஆயர் பேரருட்தந்தை JUSTIN ஞானப்பிரகாசம் அவர்களை சந்தித்து கலந்துரையாடியுள்ளார். இச்சந்திப்பு 11ஆம் தேதி கடந்த செவ்வாய்க்கிழமை மறைமாவட்ட ஆயர் இல்லத்தில் நடைபெற்றது.
கச்சதீவு புனித அந்தோனியார் தவக்கால ஜாத்திரை தல திருவிழாவில் பங்கு பெற்றுவதற்காக இந்தியாவிலிருந்து வருகை தந்த சிவகங்கை மறை மாவட்ட ஆயர் பேரருட்தந்தை லூர்து ஆனந்தம் அவர்கள் இலங்கை நாட்டின் 4 தமிழ் மறை மாவட்டங்களையும் தரிசித்த நிலையில் யாழ் மறை மாவட்டத்திற்கு விஜயம் மேற்கொண்டு மறை மாவட்ட ஆயர் பேரருட்தந்தை JUSTIN ஞானப்பிரகாசம் அவர்களை சந்தித்து கலந்துரையாடியுள்ளார். 13ஆம் திகதி கடந்த வியாழக்கிழமை யாழ் மறை மாவட்ட ஆயர் இல்லத்தில் நடைபெற்ற இச்சந்திப்பில் இலங்கை இந்திய மீனவர் பிரச்சினைகள் தொடர்பாகவும் கலந்துரையாடப்பட்டன. அத்துடன் கனடா நாட்டின் ஹாமில்டன் உயர்மறை மாவட்ட ஆயர் பேரருட்தந்தை லோரன்ஸ் லோப்சிங்கர் அவர்கள் இலங்கைக்கு விஜயம் மேற்கொண்ட நிலையில் யாழ் மறை மாவட்டத்தை தரிசித்து மறை மாவட்ட ஆயர் அவர்களை கடந்த 14ஆம் திகதி வெள்ளிக்கிழமை சந்தித்து கலந்துரையாடியுள்ளார்.
கிளிநொச்சி மறைக்கோட்ட மரியாயின் சேனை கியூரியாவின் ஏற்பாட்டில் முன்னெடுக்கப்பட்ட தவக்கால தியானம் கடந்த 8ஆம் தேதி சனிக்கிழமை உருத்திரபுரம் புனித பற்றிமா அன்னை ஆலயத்தில் நடைபெற்றது. மறைக்கோட்ட ஆன்மீக இயக்குனர் அருட்தந்தை ஜோன் கனேசியஸ் அவர்களின் ஒழுங்குபடுத்தலில் நடைபெற்ற இந்நிகழ்வில் செபமாலை தியானம், திருச்சிலுவை பாதை, ஒப்புரவு அருளடையாளம் என்பன இடம்பெற்றதுடன் யாழ் மறைமாவட்ட பொதுநிலையினர் கழக உறுப்பினர் திரு ஞானமுத்து எஸ்ஆர்வி அவர்கள் கலந்து மரியாளின் ஆளுமை பண்புகள் எனும் தலைப்பில் தியான உரை வழங்கினார். தியான நிறைவில் கிளிநொச்சி மறைக்கோட்ட முதல்வர் அருட்தந்தை பெனட் அவர்களின் தலைமையில் திருப்பலி இடம்பெற்றது. இந்நிகழ்வில் கிளிநொச்சி, வட்டக்கச்சி, உருத்திரபுரம், அக்கராயன்குளம் பங்குகளைச் சேர்ந்த 65 மரியாயின் சேனை அங்கத்தவர்கள் பங்கு பெற்றிருந்தனர்.
திருமறை கலாமன்ற வைர விழா ஆண்டு சிறப்பு நிகழ்வாக இளவாலை திருமறை கலாமன்றமும் யாழ் திருமறை கலாமன்றமும் இணைந்து முன்னெடுத்த மகளிர் தின சிறப்பு நிகழ்வு கடந்த 8ஆம் திகதி சனிக்கிழமை இளவாலை திருமறை கலாமன்றத்தில் நடைபெற்றது. இளவாலை திருமறை கலாமன்ற இணைப்பாளர் திரு BN Venu அவர்களின் தலைமையில் நடைபெற்ற இந்நிகழ்வு நடனங்கள், பாடல்கள், கவிதை நிகழ்வுகளுடன் யாழ் திருமறை கலாமன்றத்தின் சிறப்பு நிகழ்வான செம்பாதாள் கூத்துருவ நாடகமும் இடம்பெற்றது. தேசிய கல்வி நிர்வாகத்தின் தமிழ்துறை ஓய்வு நிலை விரிவுரையாளர் எழுத்தாளருமான திருமதி ராணி சீதரன் அவர்கள் பிரதம விருந்தினராகவும், வடமாகாண கல்வி திணைக்கள தமிழ்துறை பிரதி கல்வி பணிப்பாளர் திருமதி கவிதா சந்திரகுமார் அவர்கள் சிறப்பு விருந்தினராகவும் இந்நிகழ்வில் கலந்து கொண்டனர். இந்நிகழ்வுக்கான நிதி அனுசரணையை லண்டன் திருமறை கலாமன்ற இணைப்பாளர் திருமதி ஜெயந்தி மற்றும் இளவாலை ரொட்டரி கழகம் வழங்கியிருந்தமை இங்கு குறிப்பிடத்தக்கது.
ஜூபிலி ஆண்டு சிறப்பு நிகழ்வாக குருநகர் பங்கு மக்களை இணைத்து முன்னெடுக்கப்பட்ட ஜூபிலி கதவு தரிசிப்பு கடந்த மாதம் 28ஆம் தேதி வெள்ளிக்கிழமை நடைபெற்றது. பங்குத்தந்தை அருட்தந்தை அருளானந்தம் யாவிஸ் அவர்களின் ஒழுங்குபடுத்தலில் நடைபெற்ற இந்நிகழ்வில் பங்கு மக்கள் யாழ் புனித மரியன்னை பேராலயத்தை தரிசித்து ஜூபிலி கதவினூடாக உள்நுழைந்து அங்கு நடைபெற்ற ஒப்புரவு அருளடையாளம், நற்கருணை ஆராதனை, திருப்பலி ஆகியவற்றில் பங்கு பெற்றிருந்தனர்.
இலங்கை தேசிய CATHOLIC இளையோர் ஒன்றியத்தின் 83வது தேசிய CATHOLIC இளையோர் ஒன்று கூட கடந்த 28ஆம் திகதி ஆரம்பமாகி 2ஆம் திகதி வரை பதுளை மறை மாவட்டத்தின் பண்டாரவளை பிரசங்க நிலைய மண்டபத்தில் நடைபெற்றது. பதுளை மறை மாவட்ட இளையோர் ஆணைக்குழு இயக்குநர் அருட்தந்தை சமீரா அவர்களின் வழிகாட்டலில் நடைபெற்ற இந்நிகழ்வில் கலை நிகழ்வுகள், கருத்துரைகள், குழு செயற்பாடுகள், கலந்துரையாடல்கள், புதிய நிர்வாக தெரிவு என்பன இடம்பெற்றன.
இலங்கையின் 12 மறை மாவட்டங்களில் இருந்தும் 90 வரையான இளையோரும் அவர்களுக்கு பொறுப்பான மறை மாவட்ட இயக்குநர்களும் கலந்து கொண்ட இந்நிகழ்வில் யாழ் மறை மாவட்டத்திலிருந்து மறை மாவட்ட இளையோர் ஆணைக்குழு இயக்குநர் அருட்தந்தை ஜோன் குரூஸ் அவர்களின் தலைமையில் 7 இளையோர் பங்கு பெற்றிருந்தனர்.
தீவகம் புங்குடுதீவு பங்கில் முன்னெடுக்கப்பட்ட புனித வின்சென்ட் போல் சபை அங்குரார்ப்பண நிகழ்வு கடந்த 9ஆம் திகதி ஞாயிற்றுக்கிழமை புனித பிரான்சிஸ் சவேரியார் ஆலயத்தில் நடைபெற்றது. பங்குத்தந்தை அருட்தந்தை லியான்ஸ் அவர்களின் ஒழுங்குபடுத்தலில் நடைபெற்ற இந்நிகழ்வில் யாழ் மறைமாவட்ட வின்சென்ட் போல் சபை ஆன்மீக இயக்குனர் அருட்தந்தை நேசநாயகம் அவர்கள் கலந்து புனித சவேரியார் பந்தி எனும் பெயரில் புதிய பந்தியை ஆரம்பித்தார். இந்நிகழ்வில் மத்திய சபை உறுப்பினர்கள் கலந்து கொண்டனர்.
யாழ் மறை மாவட்ட இளையோர் ஆணைக்குழுவின் ஏற்பாட்டில் ஆணைக்குழு இயக்குநர் அருட்தந்தை ஜோன் குரூஸ் அவர்களின் வழிகாட்டலில் இளையோர்களுக்காக முன்னெடுக்கப்பட்ட காட்சி சிலுவை பாதை தியானம் புலோப்பளை புனித சிந்தாத்திரை அன்னை ஆலயத்தில் 13ஆம் தேதி கடந்த வியாழக்கிழமை நடைபெற்றது. புலோப்பளை பங்கு தந்தை அருட்தந்தை ஜோர்ஜ் அவர்களின் தலைமையில் நடைபெற்ற இந்நிகழ்வில் இளையோர்களினால் சிலுவையோடு பயணம் எனும் மையக்கருத்தில் சிலுவை பாதை நிலைகள் நடிப்பில் காட்சிப்படுத்தப்பட்டு தியானம் இடம்பெற்றது. அத்துடன் அன்றைய தினம் காலை மறைக்கல்வி மாணவர்கள் மற்றும் மறையாசிரியர்களுக்கான தவக்கால தியானமும் திருஜாத்திரையும் பங்கு தந்தை அவர்களின் வழிகாட்டலில் நடைபெற்றது. மறைக்கல்வி மாணவர்களும் மறையாசிரியர்களும் இணைந்து புல்லாவளி புனித செபஸ்தியார் ஜாத்திரை தலத்திற்கு திருப்பயணம் மேற்கொண்டு அங்கு நடைபெற்ற தியான உரை மற்றும் திருப்பலியில் பங்கு பெற்றினர். கட்டைக்காடு பங்கு தந்தை அருட்தந்தை அமல்ராஜ் அவர்கள் தியான உரையை வழங்கியதுடன் தாளியடி செம்பியன் பெற்று பங்கு தந்தை அருட்தந்தை ஆதர் JUSTIN அவர்கள் திருப்பலியை தலைமை தாங்கி ஒப்புக் கொடுத்தார்.
யாழ் மறைமாவட்ட இளையோர் ஆணைக்குழுவும் கிளிநொச்சி மறைக்கோட்ட இளையோர் ஒன்றியமும் இணைந்து முன்னெடுத்த கிளிநொச்சி மறைக்கோட்ட இளையோருக்கான தவக்கால தியானம் கடந்த 9ஆம் திகதி ஞாயிற்றுக்கிழமை கிளிநொச்சி ஆரோபண மாணவர் விடுதியில் நடைபெற்றது. கிளிநொச்சி மறைக்கோட்ட முதல்வர் அருட்தந்தை பெனட் அவர்களின் வழிகாட்டுதலில் மறைக்கோட்ட இளைஞர் ஒன்றிய இயக்குனர் அருட்தந்தை சிவஜீவன் அவர்களின் ஒழுங்குபடுத்தலில் நடைபெற்ற இந்நிகழ்வில் கிளரேசியன் சபை அருட்தந்தை ரொனால்ட் சுஜீவன் அவர்கள் கலந்து தியான உரை, செபமாலை, சிலுவை பாதை தியானம், குழு செயற்பாடு என்பவற்றின் ஊடாக இளையோரை நெறிப்படுத்தியிருந்தார். இந்நிகழ்வில் மறைக்கோட்ட புதிய நிர்வாக தெரிவும் இடம்பெற்றதுடன் மறைமாவட்ட இளையோர் ஆணைக்குழு இயக்குனர் அருட்தந்தை ஜோன் குரூஸ் மற்றும் நிர்வாக குழு அங்கத்தவர்களும் பங்கு பெற்றிருந்தனர். தொடர்ந்து அன்று மாலை வட்டக்கச்சி நாவலர் நகர் புனித அந்தோனியார் ஆலயத்தில் யாழ் மறைமாவட்ட இளையோர் ஆணைக்குழுவினரால் ஜூபிலி ஆண்டு சிறப்பு நிகழ்வான சிலுவையோடு பயணம் சிலுவை பாதை காட்சிப்படுத்தல் தியானமும் நடைபெற்றது.
யாழ் மாகாண திருக்குடும்ப பொருளாளர் குழுவினரின் ஏற்பாட்டில் முன்னெடுக்கப்பட்ட மகளிர் தின சிறப்பு நிகழ்வு கடந்த 8ஆம் தேதி சனிக்கிழமை யாழ் திருக்குடும்ப கன்னியர் மடத்தில் நடைபெற்றது. யாழ் மாகாண பொருளாளர் அருட் சகோதரி மேரிஸ்டெல்லா சூசைப்பிள்ளை அவர்களின் தலைமையில் நடைபெற்ற இந்நிகழ்வு சிறப்புரைகள், குழு விளையாட்டுகள், குழு அமர்வுகள், உறவு பகிர்வுகள், மகிழ்வூட்டல் நிகழ்வுகள் என்பன இடம்பெற்றன. அருட் சகோதரி மேரிஸ்டெல்லா சூசைப்பிள்ளை அவர்கள் மகளிர் தினம் பற்றியும், யாழ் திருமறை கலாமன்ற பிரதி இயக்குநர் திரு ஜோன்சன் ராஜ்குமார் அவர்கள் பெண்களின் சிறப்பு பற்றியும், மாகாண ஆலோசகர் அருட்சகோதரி புரோத் மேரி அருளானந்தம் அவர்கள் போதை விழிப்புணர்வு பற்றியும் சிறப்புரையாற்றினார்கள். இந்நிகழ்வில் மாகாண ஆலோசகர் அருட்சகோதரி மெட்டில்டா வசந்தி, அருட்சகோதரிகள் உட்பட 150 வரையான மகளிரும் பங்கு பெற்றிருந்தனர்.
நாவாந்துறை பங்கில் உயிர்த்த ஆண்டவர் சமூகம் முன்னெடுத்த குணமாக்கல் வழிபாடு பங்கு தந்தை அருட்தந்தை ஜேசுரட்னம் அவர்களின் ஒழுங்குபடுத்தலில் 13ஆம் 15ஆம் திகதிகளில் புனித நீக்கிலார் மற்றும் புனித பரலோக மாதா ஆலயங்களில் நடைபெற்றன. இறைவார்த்தை பகிர்வு, நற்கருணை ஆராதனை, புகழ்ச்சி ஆராதனை, குணமாக்கல் வழிபாடு என்பவற்றை உள்ளடக்கிய இவ்வழிபாடுகளில் 1000த்திற்கும் அதிகமான மக்கள் பக்தியுடன் கலந்து கொண்டனர். அத்துடன் உயிர்த்த ஆண்டவர் சமூகத்தால் இளவாலை யாகப்பர் பங்கில் முன்னெடுக்கப்பட்ட குணமாக்கல் வழிபாடும் கடந்த 13ஆம் திகதி வியாழக்கிழமை புனித யாகப்பர் ஆலயத்தில் நடைபெற்றது. இளவாலை மறைக்கோட்ட முதல்வர் அருட்தந்தை ஜெயக்குமார் அவர்களின் ஒழுங்குபடுத்தலில் நடைபெற்ற இந்நிகழ்வில் இறைவார்த்தை பகிர்வு, நற்கருணை ஆராதனை, புகழ்ச்சி ஆராதனை, திருப்பலி என்பவை இடம்பெற்றன.
மெல்வம் பங்கு மறைக்கல்வி மாணவர்கள் மற்றும் மறையாசிரியர்களை இணைத்து முன்னெடுக்கப்பட்ட கள அனுபவ சுற்றுலா கடந்த மாதம் 23ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை நடைபெற்றது. பங்கு தந்தை அருட்தந்தை அருட்செல்வன் அவர்களின் ஒழுங்குபடுத்தலில் நடைபெற்ற இந்நிகழ்வில் மறைக்கல்வி மாணவர்களும் மறையாசிரியர்களும் மணற்காடு புனித அந்தோனியார் ஆலயத்தை தரிசித்து மணற்காடு பங்கு மறைக்கல்வி மாணவர்களுடன் இணைந்து அங்கு நடைபெற்ற மகிழ்வூட்டல் நிகழ்வுகளில் பங்கு பெற்றினர். இந்நிகழ்வில் 9 மாணவர்களும் 10 மறையாசிரியர்களும் பங்கு பெற்றிருந்தனர். அத்துடன் மெல்வம் பங்கு இளையோர்களை இணைத்து முன்னெடுக்கப்பட்ட தவக்கால தியானம் 9ஆம் திகதி கடந்த ஞாயிற்றுக்கிழமை மெல்வம் திருக்குடும்ப ஆலயத்தில் நடைபெற்றது. இத்தியானத்தில் அமலமரி தியாகிகள் சபை அருட்தந்தை ரமேஷ் அவர்கள் கலந்து தியான உரை, நற்கருணை ஆராதனை என்பவற்றினூடாக இளையோரை வெளிப்படுத்தினார். மேலும் பங்கு மறைக்கல்வி மாணவர்கள் மற்றும் மறையாசிரியர்களுக்கான தியானம் 13ஆம் தேதி கடந்த வியாழக்கிழமை அந்துரான் புனித வேளாங்கண்ணி ஆலயத்தில் நடைபெற்றது. பங்கு தந்தை அவர்களின் வழிகாட்டலில் நடைபெற்ற இத்தியானத்தை புனித சவேரியார் குருத்துவ கல்லூரி 4ஆம் ஆண்டு இறையியல் மாணவர்கள் நெறிப்படுத்தினார்கள். இத்தியானத்தில் திருவிவிலிய அறிமுக உரை, குழு செயலமர்வு மற்றும் நற்கருணை ஆராதனை என்பன இடம்பெற்றன. இந்நிகழ்வில் 100க்கும் அதிகமான மறைக்கல்வி மாணவர்களும் 25 மறையாசிரியர்களும் பங்கு பெற்றனர்.
தவக்கால சிறப்பு நிகழ்வாக புனித பிரான்சிஸ்கன் மூன்றாம் சபையினரால் முன்னெடுக்கப்பட்ட தவக்கால ஞான ஒடுக்கம் கடந்த 13ஆம் திகதி வியாழக்கிழமை யாழ் புனித மரியன்னை பேராலயத்தில் நடைபெற்றது. சபை ஆன்மீக இயக்குனர் அருட்தந்தை அருள்தாசன் அவர்களின் ஒழுங்குபடுத்தலில் நடைபெற்ற இந்நிகழ்வில் உறுப்பினர்கள் ஜூபிலி புனித கதவு வழியாக ஆலயத்திற்குள் சென்று அங்கு நடைபெற்ற திருச்செபமாலை, ஒப்புரவு அருட்சாதனம், திருப்பலி, நற்கருணை ஆராதனை என்பவற்றில் பங்கு பெற்றினர். இத்தியானத்தை செபமாலை தாச சபை அருட்தந்தை ஜெபன் அவர்கள் நெறிப்படுத்தியதுடன் இந்நிகழ்வில் 40 வரையான சபை அங்கத்தவர்கள் பங்கு பெற்றிருந்தனர்.
MANNAR மறை மாவட்ட CATHOLIC இளையோர் ஆணைக்குழுவின் ஏற்பாட்டில் முன்னெடுக்கப்பட்ட இளையோருக்கான தவக்கால தியானம் கடந்த 8ஆம் தேதி சனிக்கிழமை கள்ளிக்கட்டைக்காடு உயிலங்குளம் டிவைன் மர்சி தியான இல்லத்தில் நடைபெற்றது.
மறைமாவட்ட இளையோர் ஆணைக்குழு இயக்குநர் அருட்தந்தை விக்டர் சோசே அவர்களின் ஒழுங்குபடுத்தலில் நடைபெற்ற இத்தியானத்தில் அருட்தந்தை அகஸ்டின் முண்டேகாட் அவர்கள் கலந்து தியான உரை, செபமாலை, திருச்செபமாலை தியானம், குணமாக்கல் வழிபாடு என்பவற்றினூடாக இளையோரை வழிப்படுத்தினார். தியான நிறைவில் மறைமாவட்ட ஓய்வு நிலை ஆயர் பேரருட்தந்தை இமானுவேல் பெர்னாண்டோ அவர்களின் தலைமையில் திருப்பலி இடம்பெற்றது. இந்நிகழ்வில் அருட்தந்தையர்கள், அருட்சகோதரர்கள், அருட்சகோதரிகள், மறைமாவட்ட பங்குகளை சேர்ந்த இளையோர் என 720க்கும் அதிகமானவர்கள் பங்கு பெற்றிருந்தனர்.
திருகோணமலை மறைமாவட்டம் சாம்பல் தீவு திருச்சிலுவை மலையில் புதிதாக அமைக்கப்பட்டு வந்த திருச்சிலுவை ஆலய கட்டுமான பணிகள் நிறைவடைந்த நிலையில் அவ்வாலய திறப்பு விழா கடந்த 8ஆம் தேதி சனிக்கிழமை நடைபெற்றது. பங்கு தந்தை அருட்தந்தை ரொஹான் பெர்னாட் அவர்களின் ஒழுங்குபடுத்தலில் நடைபெற்ற இந்நிகழ்வில் திருகோணமலை மறைமாவட்ட ஆயர் பேரருட்தந்தை நோயல் இம்மானுவேல் அவர்கள் கலந்து புதிய ஆலயத்தை ஆசிர்வதித்து திறந்து வைத்தார். இந்நிகழ்வில் மறைமாவட்ட குருமுதல்வர் அருட்தந்தை போல் ரொபின்சன், அருட்தந்தையர்கள், அருட்சகோதரிகள், Aid to the Church in Need நிறுவன ஆசிய பிராந்திய தலைவர் பார்பரா ரெட்ரிக், இறைமக்கள் என பலரும் கலந்து செபித்தனர்.
திருகோணமலை மறைமாவட்ட CATHOLICA இளையோர் ஆணைக்குழுவின் ஏற்பாட்டில் முன்னெடுக்கப்பட்ட இளையோருக்கான தவக்கால தியானம் கடந்த 13ஆம் தேதி வியாழக்கிழமை திருகோணமலை பாலையூற்று புனித லூர்து அன்னை திருத்தலத்தில் நடைபெற்றது. ஆணைக்குழு இயக்குநர் அருட்தந்தை ராஜீவா அவர்களின் ஒழுங்குபடுத்தலில் நடைபெற்ற இந்நிகழ்வில் சிலுவை பாதை தியானம், தியான உரைகள், நற்கருணை ஆராதனை என்பவற்றுடன் திருத்தல பரிபாலகர் அருட்தந்தை கிங்ஸ்லி ரோபர்ட் அவர்களின் தலைமையில் திருப்பலியும் இடம்பெற்றது. இத்தியானத்தில் மறைமாவட்ட பங்குகளைச் சேர்ந்த 150 வரையான இளையோர் பங்கு பெற்றனர்.
தவக்கால சிறப்பு நிகழ்வாக மட்டக்களப்பு மறைமாவட்ட இருதயபுரம் திரு இருதயநாதர் ஆலய இளையோர் ஒன்றியத்தினால் முன்னெடுக்கப்பட்ட இரத்த தான முகாம் 9ஆம் திகதி கடந்த ஞாயிற்றுக்கிழமை திரு இருதயநாதர் ஆலய மண்டபத்தில் நடைபெற்றது. பங்குத்தந்தை அருட்தந்தை அன்னதாஸ் அவர்களின் ஒழுங்குபடுத்தலில் நடைபெற்ற இந்நிகழ்வில் 46 குருதி கொடையாளிகள் கலந்து இரத்த தானம் வழங்கியிருந்தனர். இவ்விரத்த தான முகாம் கடந்த 16 வருடங்களாக இங்கே நடைபெற்று வருகின்றமை குறிப்பிடத்தக்கது.
யாழ்ப்பாணம் ஏழாலை புனித இசிதோர் ரோக்கத்தக்க பாடசாலையில் முன்னெடுக்கப்பட்ட செயற்பட்டு மகிழ்வோம் இளமை வல்லுநர் திறனாய்வு போட்டி கடந்த 13ஆம் தேதி வியாழக்கிழமை நடைபெற்றது. பாடசாலை அதிபர் திருமதி சந்திரலதா கணேந்திரன் அவர்களின் தலைமையில் நடைபெற்ற இந்நிகழ்வில் சுண்ணாகம் பங்கு தந்தையும் பாடசாலையின் பழைய மாணவருமான அருட்தந்தை நிக்சன் கொலின் அவர்கள் கலந்து ஆசியுரை வழங்கியதுடன் பொறியியலாளரும் பாடசாலையின் பழைய மாணவருமான திரு ராசேந்திரம் இமானுவேல் அவர்கள் பிரதம விருந்தினராகவும், பாடசாலையின் ஓய்வு நிலை ஆசிரியர் திரு குமாரசாமி கேதீஸ்வரன், ஏழாலை தமிழ் பொதுப்பணி மன்ற தலைவரும் பாடசாலையின் பழைய மாணவருமான திரு கந்தசாமி ஸ்ரீஆனந்தன் ஆகியோர் சிறப்பு விருந்தினர்களாகவும், சுண்ணாகம் ஸ்கந்தவரோதயா கல்லூரி ஆசிரியரும் பாடசாலையின் பழைய மாணவியுமான திருமதி ஜெகதீஸ்வரி சிவகுமார், சங்கானை பிரதேச செயலக முகாமைத்துவ உதவியாளரும் பாடசாலையின் பழைய மாணவருமான திரு தியாகராசா பிரகாஷ் ஆகியோர் கௌரவ விருந்தினர்களாகவும் கலந்து கொண்டனர்.
கரிதாஸ் வன்னி கியூடெக் நிறுவன ஊழியரான திரு மதுசன் அவர்கள் கடந்த 13ஆம் தேதி வியாழக்கிழமை இறைவனடி சேர்ந்துள்ளார். இயற்கை சூழலை பாதுகாப்போம் நிகழ்ச்சி திட்ட ஒருங்கிணைப்பாளராக பணியாற்றி வந்த இவர் வீதி விபத்தில் சிக்குண்டு மரணமடைந்துள்ளார். இவரின் குடும்பத்தினருக்கு ஆழ்ந்த அனுதாபங்களை தெரிவித்துக் கொள்வதுடன் இவரின் ஆன்மா இறைவனில் இளைப்பாற மன்றாடுவோம்.
தாளையடி சென்ட் ஆண்டனிஸ் முன்பள்ளி வருடாந்த இல்லமை வல்லுநர் திறனாய்வு போட்டி கடந்த 3ஆம் தேதி புதன்கிழமை நடைபெற்றது. முன்பள்ளி பொறுப்பாசிரியர் திருமதி கவியரசி அவர்களின் ஒழுங்குபடுத்தலில் காப்பாளர் அருட்தந்தை ஜஸ்டிநாதர் அவர்களின் தலைமையில் நடைபெற்ற இந்நிகழ்வில் வடமராட்சி வலய முன்பள்ளி உதவி கல்வி பணிப்பாளர் திரு சத்தியசீலன் அவர்கள் பிரதம விருந்தினராகவும், தாளையடி ரோக்கத்தக்க பாடசாலை அதிபர் திரு பேரின்பநாதன் ஜெயகாந்தன் அவர்கள் சிறப்பு விருந்தினராகவும், மருதங்கேணி கோட்ட முன்பள்ளி இணைப்பாளர் திருமதி ஜெயந்தி மற்றும் தாளையடி கார்மேல் அலேக கன்னியர் மட தலைவி அருட்சகோதரி புஷ்பராணி ராயப்பு ஆகியோர் கௌரவ விருந்தினராகவும் கலந்து கொண்டனர்.
யாழ் திருக்குடும்ப கன்னியர் மட முன்பள்ளி விளையாட்டுப் போட்டி கடந்த 12ஆம் திகதி புதன்கிழமை நடைபெற்றது. முன்பள்ளி காப்பாளர் அருட்சகோதரி தயாலசீலி அவர்களின் ஒழுங்குபடுத்தலில் இடம்பெற்ற இந்நிகழ்வில் யாழ் வலய உதவி கல்வி பணிப்பாளர் திரு தம்பிராசா சிவகுமார் அவர்கள் பிரதம விருந்தினராகவும், முன்பள்ளி குழந்தை பருவ அபிவிருத்தி உத்தியோகத்தர் திரு பத்மராசா பத்மகுமரன், நல்லூர் பிரதேச முன்பள்ளிகளின் இணைப்பாளர் திருமதி சுதர்சனன் கமலகிறிஸ்டியா மற்றும் திருக்குடும்ப கன்னியர் மட குடும்ப தலைவி அருட்சகோதரி லுமினா போல்ராஜ் ஆகியோர் சிறப்பு விருந்தினராகவும் கலந்து கொண்டனர்.
மீண்டும் தலைப்புச் செய்திகள். ஆயுதங்களுடன் ஒருவர் மற்றவரை அன்பு செய்ய முடியாது. முனைவர் அந்திரேயா தொர்னியெல்லி.
திருத்தந்தை பிரான்சிஸ் அவர்களின் உடல் நிலையில் சீரான முன்னேற்றம். திருப்பீட தகவல் தொடர்பகம்.
இலங்கை இந்திய அரசுகளுடன் இணைந்து இலங்கை இந்திய திருஅவைகள் மீனவர் பிரச்சினைகளை தீர்க்க முன்வர வேண்டும். சிவகங்கை மறைமாவட்ட ஆயர்.
கச்சதீவு புனித அந்தோனியார் திருவிழாவில் இலங்கை மற்றும் இந்தியாவிலிருந்து 9000க்கும் அதிகமான மக்கள் பங்கேற்பு.
கலை கலாச்சார பவனியுடன் நல்லூர் சுவாமி ஞான பிரகாசரின் பிறப்பின் முப்பொன் விழா ஆண்டு அங்குரார்ப்பணம்.
MANNAR மறைமாவட்டத்தின் புதிய குருமுதல்வர் அருட்தந்தை தமிழ்நேசன்.
புனித பத்திரிசியார் கல்லூரியின் 175வது ஆண்டு அங்குரார்ப்பண நிகழ்வு 3500க்கும் அதிகமானோர் இணைந்து மாபெரும் நடைபவனி. இத்துடன் யாழ் மறை அலை தொலைக்காட்சியின் கத்தோலிக்க செய்திகள் நிறைவடைந்தன. செய்திகளுடன் இணைந்திருந்தவர்கள் DILANI EDWARD NATHAN.
சுதாஷினி பிரபாகரன்.